வாங்க உட்காருங்க, காபி சாப்பிட்றீங்களா எல்லாம் கேட்டாரு. அவர் கோயிலுக்கெல்லாம் நிறைய செய்வாருங்க. அந்த நம்பிக்கையில் நான் போய் சொன்னேன், இருபத்தேழு பிள்ளைங்க, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்க, இது மாதிரி சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படுது, நீங்க இந்த ஒரு மாசத்துக்கு வேண்டிய சாப்பாட்டுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணா ரொம்ப உபயோகமா இருக்கும், அதுக்குள்ள நாங்கள் வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணி அந்த பிள்ளைகளை செட் பண்ணிடுவோம், கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. அவர் பட்டுன்னு ஒரு வார்த்தை சொன்னார், சார் கோயிலுக்கு எவ்வளவு வேணாலும் என்ன கேளுங்க தர்றேன், சாமி காரியம்னு சொல்லுங்க லட்ச லட்சமா வேணாலும் தர்றேன், அப்பன் பேர் தெரியாத அனாதைங்களுக்கெல்லாம் நான் எப்படி தருவேன்? இதெல்லாம் என்ன நினைப்புல பெத்தானோ இதுங்களுக்கு நான் என்ன கொடுக்கறது, கோயிலுக்கு கேளுங்க சாமிக்கு கேளுங்க எவ்வளவு வேணாலும் தர்றேன். நான் எந்திரிச்சு கும்பிட்டேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாதுன்னு நினைச்சு இப்ப ரெண்டு விஷயமும் தெரியாது. என்ன, நீங்க கொடுத்து கடவுளுக்கு நிறைய போறதில்ல அதுவும் தெரியல, நீங்க கொடுக்கலன்னா அந்த பிள்ளைகளுக்கு சோறு கிடைக்க போறதில்ல அதுவும் தெரியல, நீங்க கொடுத்து உங்க கையை எதிர்பார்த்து கடவுள் இல்ல அதுவும் உங்களுக்கு புரியல. கோயிலுக்கு நான் எவ்வளவு வேணாலும் தரேன்றீங்களே, சாமி என்ன சோத்துக்கு இல்லாம உங்க வீட்டுல காத்து கிடக்கிறாரு? உங்களுக்கு கடவுளும் புரியல, மனுஷனும் புரியல, மதமும் புரியல, மனிதமும் புரியல. உங்களுக்கு நான் வந்ததே தப்பு, வணக்கம். இதை ஊர் ஊரா சொல்லுவேன். அதான் உனக்கு நான் செய்யக்கூடிய பரிசு. ஊர் ஊரா உன் பேர் சொல்ல மாட்டேன், நான் உன்னை சொல்லிட்டு தான் போவேன். அவருக்கு ஒரு புரியலைங்க, அந்த பிள்ளைங்களுக்கு செய்யறது கடவுளுக்கு செய்யறதுன்ற அறிவு ஏங்க இல்லை? உங்களுக்கு தெரியுமா, முன்னூறு கோடி ரூபாய் திருப்பதி தேவஸ்தானத்துல பிளாக் ஆயிருக்கு. ஏன் தெரியுமா? எழுதி வச்ச கிறுக்க எப்படி எழுதியிருக்கிறான், இந்த பணம் நேரடியாக வெங்கடாஜலபதிக்கு போக வேண்டியதுன்னா. அவர் என்ன பணத்தை வாங்கி நேரா திம்பார? நேரடியா வெங்கடாஜலபதிக்கு மட்டுமே போகணுமே ஓடிய வேற எதுக்கு போகக்கூடாதுன்ட்டார். இது என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த கோயில் கான்ஸ்டியூஷன்ல இந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம அப்படியே டெபாசிட் ஆகிட்டே இருக்கு அது பாட்டுக்கு. வெங்கடாஜலபதி என்னைக்கு முன்னூறு கோடி ரூபாய் செக் போட்டு எடுக்க போறாரு? கிறுக்கு பைய சொத்து எழுதும் போது நேரா வெங்கடாஜலபதிக்கு பயன்பட வேண்டிய நான் சொத்து எழுதுவான். மனுஷனுக்கு செய்யறது தானே சார் கடவுளுக்கு செய்யறது. பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான் மனுஷனுக்கு செய்யறதுங்கிறது வேற, கடவுளுக்கு செய்யறதுங்கிறது வேற. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. மத்தியானம் மணி ரெண்டு, வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள வராரு ஐயா, பெரியவர், எழுபது வயசு பெரியவர். அவர் சம்சாரம் அறுபத்தஞ்சு வயசு, சமையல்லாம் முடிச்சுட்டு அப்பதான் வந்து கூடத்துல உட்காந்துருக்கு அந்த அம்மா. அது கொஞ்சம் பருத்த சரீரம். நம்ம ஊர் பெண்களுக்கே ஒரு பழக்கம் உண்டு, கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் ஒல்லியா இருக்கணும். அப்புறம் திருவாரூர் தேர் அழகுதான். இதை நான் சொல்லப்படாது, இருந்தாலும் சொல்றேன், மன்னிச்சுங்க. அந்த அம்மா உட்காந்தா எந்திரிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும், எந்திரிச்சா உட்காரத்துக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஒரு கிரேன் வச்சுதான் தூக்கணும். அது அப்பதான் வந்து கூடத்துல உட்கார்ந்தது மூசு மூசுன்னு. இவர் வெளியே போயிட்டு உள்ள வந்தவர் சட்டையை கட்டி மாட்டிட்டு சொல்றார், இந்தா ஏய், இதெல்லாம் நம்ம ஊர் பழைய ஆள்லாம் அப்படிதான் கூப்பிடுவா, ஏய் எந்திரி எந்திரி, மச மசன்னு உட்காந்துருக்கிற எந்திரி, ஒரு எலுமிச்சம்பழ ஜூஸ் கொண்டா அப்படின்னு. அந்த அம்மா இந்தா வாரேங்குது, எந்திரிக்க முடியல.
சில்லுன்னு கொண்ட, அதுக்காக ஃப்ரிட்ஜு தண்ணியை ஊத்திராது, கொஞ்சம் உப்பு போடு, அள்ளி கொட்டிவிடாது, லேசா சர்க்கரை போடு, அதுக்காக போடாமே விட்டுறாது. நூறு கண்டிஷன் எலுமிச்சம்பழ ஜூஸுக்கு இது வரைக்கும் எவனுமே சொன்னதில்லை. இவ்வளவும் ஒரு எலுமிச்சம்பழ ஜூஸுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அவர். அந்தம்மா அந்த வாரேன் இந்த எந்திரிக்க முடியாம திணறுதுங்க. பன்னெண்டு வயசு பேத்தி, அது அங்கேருந்து ஓடியாந்தது. பாட்டி தோலை தொட்டு உட்காரு, தாத்தா எலுமிச்சம்பழ ஜூஸ் தானே கேட்டாரு, நான் தர்றேன். இவ்வளவு நேரம் நான் சொன்ன எல்லாத்தையும் நம்புவீங்க, இதை மட்டும் நம்ப மாட்டீங்க. எந்த பேத்தியாவது பாட்டிக்கு உதவுறதாவது அப்படின்னு நீங்க எல்லாம் நினைப்பீங்க. ஒரு உதாரணம் தானே, அதுல கூட உதவாட்டி அப்புறம் வேற எங்க தான் உதவுறது, அதுக்காக தான் உதாரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பேத்தி அங்கேருந்து வந்தது, பாட்டி உக்காரு, நான் தரேன் எலுமிச்சம்பழம் ஜூஸ். பாட்டி சொல்லிச்சு, அதை வானாம்படி தாயி, நீ கொடுத்தா அந்த ஆள் ஏகப்பட்ட குறை சொல்லும், அதை எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருக்கும், அதை வாங்கி வாங்கி எனக்கு மரத்து போச்சு, நான் வாங்கிக்குவேன், நீ தாங்குவியா, ஏதாவது குறை சொல். பேத்தி சொன்னா பாரு, உங்ககிட்ட மட்டும்தான் அது அப்படி வாலாட்டும், நான் கொடுத்தா மரியாதையா குடிக்கும்னு சொல்லி போய் பேத்தி எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு நேரா அங்கேருந்து எடுத்துக்கிட்டு வந்து, தாத்தா குடி அப்படின்னு. அதை குடிச்சுவிட்டு தாத்தா சொன்னார், தேனா தித்திக்குது தாயின்னார். இந்த அம்மா சொன்னா பாருங்க வயித்தெரிச்சல, என்னை தவிர வேற எவ கொடுத்தாலும் உமக்கு இனிக்குது ஐயா, என்னை தவிர வேற எவ கொடுத்தாலும் உமக்கு இனிக்குது ஐயா அப்படின்ட்டு திரும்பி அந்த பேத்தி எப்படி பார்த்தா, என் ராசாத்தி இங்க வாடி அப்படி கூப்பிட்டு அந்த பேத்தி அப்படி கன்னத்தை சொடக்கி இப்படி சொடக்கிக்கிட்டு அந்த அம்மா சொன்னா, நீ எனக்கு எம்புட்டு பெரிய உபகாரம் பண்ண தெரியுமா, எனக்கு எம்புட்டு பெரிய உபகாரம் பண்ண தெரியுமான்னு யோசிச்சு பாருங்க. அது என்ன அந்த அம்மாக்கு உபகாரம்? தாத்தாக்கு எலுமிச்சம்பழம் ஜூஸ் கொடுத்தா தாத்தாக்கு தான் உபகாரம். ஆனா இந்திய மனைவி கணவனுக்கு வேலை செய்ய வேண்டியது தன்னுடைய வேலை, அதை கொடுத்தா அவனுக்கு உதவி இல்லை, எனக்கு உதவின்னு சொல்றா. இந்த கான்செப்ட் புரிஞ்சு போச்சுன்னு வச்சுங்க. நீங்க யாராவது ஒரு மனுஷனுக்கு உதவி செஞ்சீங்கன்னா, கண் இல்லாதவனுக்கு பாடம் எழுதி கொடுத்தா, கால் இல்லாதவனை தெருவை கடத்தி கொடுத்தீங்கன்னா, இல்ல உதவி செய்ய வேண்டிய ஒரு ஏழைக்கு ஏதாவது கொடுத்தீங்கன்னா, மேலேருந்து கடவுள் பார்ப்பார், உங்க கன்னத்தை தடவி சொல்வார், என் ராசா எனக்கு எம்புட்டு பெரிய உதவி பண்ண தெரியுமா, ஏன் இது நான் பண்ண வேண்டிய வேலை இல்லையா? தான் படைத்த படைப்பை தான் படைத்த படைப்பை ரட்சிக்க வேண்டிய கடமை கடவுளுக்கு இருக்கு. இல்லாட்டி ஏன் படைச்ச? அப்ப தான் படைத்த படைப்பை ரட்சிக்க வேண்டிய கடமை இருக்கிற கடவுள் யார் தன் வேலை செய்தாலும் அவர்களை தன்னுடைய தூதுவனாக நினைக்கிறார். அப்ப நீங்க மனிதனுக்கு செய்வதைத்தான் கடவுள் தன் கணக்கில் வரவு வைக்கிறார். நம்ம ஊர் கிறுக்கு பையன் நூறு பேருக்கு புரியலீங்களே, இது நேரா சாமி வாயிலே ஊட்டுவேன், வெங்கடாஜலபதிக்கு முன்னூறு கோடி ரூபாய் சொத்து எழுதி வைப்பேங்கிறானே, அவர் எங்க திங்க, அவர் என்ன பிச்சைக்காரனா உங்க காசை வாங்கி திங்கிறதுக்கு? அண்ட சராசரத்துக்கு படி அளக்கிற கடவுளுக்கு நீ முன்னூறு கோடி ரூபாய் சொத்து எழுதி வச்சா அதை வாங்கி திங்க போறாரு?
மனிதனுக்கு செய்வதுதான் உண்மையிலேயே கடவுளுக்கு செய்வது. இந்த அடிப்படை அறிவை கூட இந்தியாவிலே இன்னும் ஏற்படுத்த முடியலையே. கோயில்ல காசு இருக்கு, ஏழைக்கு எப்படி சார் பட்டினி இருக்கலாம்? சாமிக்கு பால் அபிஷேகம் ஆகுது, கடவுள் பால்ல குளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இந்த நாட்டுல ஏழை பால் குடிக்கலன்னா தப்பு இல்லையா? யோசிக்க வேண்டாமா? எங்க தப்பு நடந்து யோசிக்க வேண்டாமா? இந்த நாட்டு மத தலைவர்கள் இந்த நாட்டு மத தலைவர்கள் மக்களை அறிவாளியாக்கி விட்டால் தங்கள் பதவிக்கு ஆபத்து என்பதால் முட்டாள்களாகவே வைத்திருக்கிறார். இந்த நாட்டு மத தலைவர்கள் மக்களை அறிவாளியாக்கிவிட்டால் தங்கள் பதவிக்கு ஆபத்து என்பதால் மேலும் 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 மக்களை முட்டாள்கள் ஆக்குவதை மத தலைவர்கள் விரும்புகிறார்கள். நீங்க அறிவாளியா மாறணும், சிந்திக்கணும். ஒரு மனிதனுக்கு செய்வதுதான் உண்மையிலேயே ஒரு கடவுளுக்கு செய்வது. மனித நேயம் கடவுள் விரும்புவது. அதான் உண்மையான அர்ச்சனை, உண்மையான வாழ்வியல் முறை. இன்னும் மனித நேயத்தை பற்றிய பலவேறு செய்தி ரெண்டும் இருக்கு. அவங்க இவங்க சொன்னதுலையும் உண்மை இருக்கு, இவங்க சொன்னது உண்மை இல்லாட்டி இவ்வளவு பெரிய பட்டிமன்றம் நடக்க முடியுமா? இவங்க சொன்னது என்ன முழுக்க முழுக்க பொய்யா? மனித நேயம்.